நன்றி. அடுத்தது periyar. பொய்யாத பெருவாழ்வு, புகையாத கனல், செய்யாத பேருதவி செய்த பெருந்தகை, கடவுள், மதம், புராணங்கள், மூட நம்பிக்கைகள் எனும் சிறைச்சாலைகளிலிருந்து மனிதர்களை விடுவித்த மகான், சாதியை, நீள் சமயத்தை, மதத்தை எல்லாம் குப்பையென எரிந்த தழல், தமிழரிமா periyar தழல் பற்றி பேச வருகிறார் முனைவர் தமிழ் முடியரசன். கொஞ்சம் கொஞ்சம் பொறு.
மையம் கொண்டிருக்கிற புயலை வரவேற்று மகிழ்கிறோம். இனிக்கும் தமிழை சுமக்கும் அவைக்கு கடைக்குட்டியின் கனிவு நல் வணக்கம். இனிக்கும் தமிழை சுமக்கும் அவைக்கு கடைக்குட்டியின் கனிவு நல் வணக்கம். தமிழ் அரிமா periyar தழல். தமிழரிமா தந்தை periyar. ஈரோட்டு சூரியன் ஈடில்லா நாயகன், போராட்ட வாழ்வில் பொருது வென்ற கோமகன், சாதி சழக்கை சனாதன குப்பைகளை மோதி அழிப்பதற்காய் மூண்டு எழுந்த தீப்பிழம்பு, மண்ணின் விடுதலைக்காய் மற்றோர் கொடி பிடிக்க, மண்ணின் விடுதலைக்காய் மற்றோர் கொடி பிடிக்க பெண்ணின் விடுதலையை பேச வந்த பெம்மான், மானமும் நல்லறிவும் மாந்தர் பெருமை என ஊனுள்ள நாள்வரையில் ஓடி ஓடி தேய்ந்த மகன், பொய்யை புரட்டுகளை நைய புடைக்க வந்த நற்றமிழ் வித்தகர், புராண இதிகாச பொட்டலத்து பொய்யை நிராதரமாய் செய்த நிறைஞான பெட்டகம், ஆலகாலம் போன்றிருந்த ஆரிய சூழ்ச்சி தன்னை, ஆலகாலம் போன்றிருந்த ஆரிய சூழ்ச்சி தன்னை காலமெல்லாம் நின்று எதிர்த்த கொள்கை பெரு நெருப்பு, பட்டம் பதவிகளின் பாசாங்கை விட்டொழித்து, பட்டம் பதவிகளின் பாசாங்கை விட்டொழித்து நட்டமே நேர்ந்தாலும் நாட்டிற்காய் நின்ற தகை, தழல் vaiko. அந்த பெருநெருப்பின் அக்கினி குஞ்சாக வந்த பெருந்தகைதான் vaiko எனும் தீரர். ஈரோட்டு சூரியனின் எத்தனையோ கீற்றுகளில் கூரான வாளாக கொள்கை நெருப்பாக, ஈரோட்டு சூரியனின் எத்தனையோ கீற்றுகளில் கூரான வாளாக கொள்கை நெருப்பாக களமாட வந்தார் களங்கமில்லா vaiko.
என்ன டைம்?
வளவார்ந்த வண்டமலை வாளாக்கி நின்றார். சீரான செந்தமிழால் சிம்மாசனம் கண்டார். பாராளுமன்றத்தில் பாயும் புலியானார். மதிமுகம் கொண்டவர்தான் மாற்று கருத்தில்லை. மதிமுகம் கொண்டவர்தான் மாற்று கருத்தில்லை. கதி என்று வந்தவரை காத்தருள்வார் நிகரில்லை. தமிழினத்தின் மேன்மைக்காய் தாழாது உழைக்க வந்த தமிழரிமா vaiko தந்தை பெரியாரின் தன்மான நீட்சி. தமிழினத்தின் மேன்மைக்காய் தாழாது உழைக்க வந்த தமிழரிமா vaiko தந்தை பெரியாரின் தன்மான நீட்சி. தமிழீழ போராட்ட துன்புரைக்க இப்புவியில் தோதான சாட்சி. ஈழத் தமிழ் இனத்தின் ஈகம் தனை உணர்ந்த வேழம் தமிழருக்காய் வாழும் அடையாளம். பம்பரம்போல் சுற்றி வந்து, பம்பரம்போல் சுற்றி வந்து பாரதிர நின்றாரை கம்பனென நான் இருந்தால் காவியமே பாடிடுவேன். பம்பரம்போல் சுற்றி வந்து பாரதிர நின்றாரை கம்பனென நான் இருந்தால் காவியமே பாடிடுவேன். வெஞ்சிறையில் போட்டடைத்தால் வீரம் குறையும் என, வெஞ்சிறையில் போட்டடைத்தால் வீரம் குறையும் என நெஞ்சில் விடம் சுமந்து நின்றார் பலர் அங்கே. தடை 100 வந்தாலும் தாண்டி குதித்திடுமே மடைகண்டா அஞ்சி நிற்கும் மாமலையின் காட்டாறு. தடை 100 வந்தாலும் தாண்டி குதித்திடுமே மடைகண்டா அஞ்சி நிற்கும் மாமலையின் காட்டாறு. சிலந்தி வலைகண்டா சிங்கம் நடுநடுங்கும், சிலந்தி வலைகண்டா சிங்கம் நடுங்கும் அளவனின் புற்றிலா ஆழி அடங்கி போகும். கோடி துரோகங்கள் கூடி அணைக்கையிலும் வாடி வதங்காத வன்மை சிறுத்தை இது. விதையாய் விழுந்து எழுந்து விண் உயர நின்ற மரம், விதையாய் விழுந்து எழுந்து விண் உயர நின்ற மரம். இதையும் அழிப்பதற்கு எத்தனையோ கோடரிகள், இதையும் அழிப்பதற்கு எத்தனையோ கோடரிகள். வீண் பழி போட்டு விரட்டிவிட எத்தனித்தும், வீண் பழி போட்டு விரட்டிவிட எத்தனித்தும் காண்போர் வியக்க கனன்று எழுந்த தீப்பிழம்பு. தன்னை செதுக்கி தகுதி வளர்த்தெடுத்து முன்னே வந்தாரை முணுமுணுப்பு என் செய்யும். தந்தை periyar தகதகக்கும் சூரியன் விந்தை இல்லை. தந்தை periyar தகதகக்கும் சூரியன் விந்தை இல்லை. vaiko வெடித்து வந்த தீ புலம்பு. அள்ளும் பகலும் அணையாத போராளி, கொள்கை வழுவாத குணக்குன்று பேராளி. வாழ்க நீடூழி. நன்றி, வணக்கம்.